அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய, இன்னும் கடலளவு பிரச்சனை இருந்தாலும் நம்முடைய உள்ளம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லோரோட வாழ்க்கையிலுமே பிரச்சனை சூழ்ந்து தான் இருக்குது. இன்னும் நம்மள பலருமே நிறைய மெடிடேஷனை தேடி ஓடிட்டுருக்கோம். இன்னும் பல வழிமுறைகள் தேடி ஓடிட்டு தான் இருக்கோம். எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, நான் இதிலிருந்து வெளியே வரமாட்டேனா, என்னுடைய கஷ்டங்கள் தீராதா, என்னுடைய ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒரு நிலைப்படுத்த முடியாதா அப்படின்னு நம்மள பலருமே ஏங்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்முடைய நபிகளார் எல்லா விஷயங்களுக்குமே, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்திற்குமே துவாக்களையும் திக்ருகளையும் வழிமுறைகளையும் கற்றுக் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதன்படி நம்ம அமல் செஞ்சாலே போதும், நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹத்தாலா லேசாக்குவான். இப்போது கடல் அளவு பிரச்சனை இருக்குது, மலையளவு கடன்கள் இருக்குது, என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் நிம்மதி இல்லை, நான் கவலையோடும் கண்ணீரோடவும் தான் நான் இருக்கேன், என்னுடைய உள்ளத்தை ஒரு நிலைப்படுத்த முடியலை, என்னால் ஒரு நிலைப்படுத்தி எந்த அமல்களையுமே செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. ஓதிய உடனேயே அல்லாஹ் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவான். அந்த திக்ரானது அல்லாஹும்ம அஸ் அலுக கல்பன் சலீமன், யா அல்லாஹ் உன்னிடம் நான் நிம்மதியான இதயத்தையே வேண்டுகிறேன். எவ்வளவு சிறந்த வார்த்தைகளாக இருக்கு பாருங்க. இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் கலவரங்கள் இருந்தாலும் சரி, அந்த ரப்பு நம்முடைய உள்ளத்துக்கு நிம்மதியை கொடுத்துருவான். எப்பெல்லாம் நீங்கள் உங்களுடைய உள்ளம் சீராக இல்லை, எப்போதும் பதட்டமாகவே இருக்குது, பிரச்சனையே இல்லை, ஆனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கும்போது இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. என்னுடைய அல்லாஹ்வே எனக்கு நிம்மதியான இதயத்தை கொடு அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹால நிம்மதியை கொடுத்துருவான். ஏன்னா அல்லாஹ் அமைதியானவன், அமைதியை விரும்பக்கூடியவன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விடவும் மனதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகம். மன ஓட்டத்தை நிறுத்த முடியாதது தான் பலருடைய பிரச்சனையாக இருக்குது. எனவே அந்த நேரத்தில் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எந்த மருத்துவரையும் நீங்கள் போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த மருந்துக்களும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ்வே உங்களுக்கு மருத்துவராக இருந்து உங்களுடைய உள்ளத்தை குணப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு இந்த திக்ரை ஓதுங்க. நீங்கள் எப்படி உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மருந்துகளை எடுத்துக்கிறீங்களோ அதே போல தான் இந்த திக்ரை அதிக அளவில் ஓதுங்க. அல்லாஹாலா உங்களுடைய உள்ளத்தையும் சீர்படுத்துவான், உடலையும் சீர்படுத்துவான். இப்பெல்லாம் ஈமான் அதிக அளவில் இருக்கக்கூடிய மக்களே ஹராமான வழிகளை தேர்ந்தெடுத்து, அதாவது மியூசிக் போன்ற விஷயங்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது முற்றிலுமே தவறான ஒரு விஷயம்.
எந்த ஒரு முஃமினுக்குமே இதில் முழுமையான தீர்வு கிடைக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உள்ளம் எப்பெல்லாம் பதட்டத்தோடு இருக்கோ, ஒரு நிலைப்படுத்த முடியலையோ, உடனே இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஓதிய உடனேயே மாற்றத்தை கொடுப்பான். ஏன்னா நீங்கள் தீர்வு கிடைக்கக்கூடிய, நமக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவங்ககிட்ட தான் நீங்கள் அமைதியை கேட்குறீங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நிம்மதியான உள்ளத்தை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.